அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது எங்களுடைய KGN Sri Lanka ட்ரிப்பை முடிச்சுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் சென்னைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கிறோம். சென்னையுடைய எங்களுக்கு பகலுக்கு 1:40க்கு ஃப்ளைட்டு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்ரீலங்காவுடைய பண்டார் நாயக்கா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஸ்ரீலங்காவில் ஒரே ஒரு ஏர்போர்ட் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்லேருந்து தான் நம்ம சென்னைக்கோ திருச்சிக்கோ நம்ம பேக்கேஜில் வர்றவங்கள நம்ம கூட்டிகிட்டு வருவோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ளைட்டு எல்லாமே. இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பயணம் 10 நாள். இங்கே எல்லா மக்களும் எங்களோட வந்தவங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக சுற்றி பார்த்தாங்க. மன நிறைவோட பயணத்தை நிறைவு செய்து இன்ஷா அல்லாஹ் இதே ஊருக்கு திரும்பிய நேரம். இன்ஷா அல்லாஹ் எங்கள் யூடியூப் சேனலை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒரு முறை எங்கள் டூரில் வர்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு மன திருப்தியோட ஸ்ரீலங்காவில் எங்கெங்கே கொண்டு போய் காட்டணுமோ அவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸும் முக்கிய இடங்களையும் உங்களுக்கு நாங்கள் அழகாக உங்கள் மன திருப்தியோடு நாங்கள் செஞ்சு காட்டுவோம். பாருங்கள், ரெஸ்டாரண்ட்டு, ஏர்போர்ட்டில் உள்ள ரெஸ்டாரண்ட்டு. மற்றபடி இங்கே நிறைய டியூட்டி ஃப்ரீ ஷாப்லாம் இருக்குது. பிள்ளைங்களுக்கு சாக்லேட் வாங்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு சின்ன ஏர்போர்ட்டாக இருந்தாலும் ஒரு அழகான ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா சின்ன நல்ல ஏர்போர்ட் அது. இன்ஷா அல்லாஹ் ஸ்ரீலங்காவுக்கு நம்ம டூரில் வர்றவங்க இன்ஷா அல்லாஹ் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு அனைத்து வசதிகளும் நம்ம செஞ்சு கொடுத்து இன்ஷா அல்லாஹ் உங்கள் பயணத்தை இந்த பாருங்கள். இதெல்லாம் ஜெம்ஸு, ஸ்ரீலங்காவுடைய ஜெம்ஸு. இது டியூட்டி ஃப்ரீ உள்ளே இருக்குது. நீங்கள் வந்து இதை யூஎஸ்டிலையும் வாங்கலாம், ஸ்ரீலங்கன் ருபீஸ்லேயும் வாங்கலாம். எல்லாம் ஒரிஜினல் ஜெம்ஸு. இந்த ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டை பற்றி உங்களுக்கு சுற்றி காட்டி இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். உங்களுக்கு இது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஸ்ரீலங்கா வந்து இந்த நாட்டை, இந்த நாட்டுடைய பசுமையை, இந்த நாட்டில் இருக்கிற நல்ல இயற்கை வளங்களை நீங்கள் கண்டு களிக்கலாம். நிறைய சுற்றி பார்க்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ்கள் இருக்குது. இதில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்போ போகணும்னு தோணுதோ எங்களுடைய KGN Ajmi டூரில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஆண்டவதுனால உங்களுக்கு கண்டிப்பாக எங்களுடைய டூர் திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு 100% உத்தரவாதம் தர்றோம். உங்களுக்கு சாப்பாட்லேருந்து, ஹோட்டல்லேருந்து, வெஹிக்கிள்லேருந்து, சுற்றி பார்க்குறதுலேருந்து எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த பேக்கேஜிலேயே நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பேக்கேஜில் வந்து இன்ஷா அல்லாஹ் ஜாயின் பண்ணுறதுக்கு 3 மந்த்ஸ்க்கு பிஃபோராக நீங்கள் வந்து எங்களுக்கு புக்கிங் கொடுக்கணும். புக்கிங் கொடுத்தா தான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் இயர்லியாக எல்லாமே பண்ணி உங்களுக்கு உங்கள் பயணத்தை நாங்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணுறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இந்த ஏர்போர்ட்டை காட்டுறோம் பாருங்கள். நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து ஏர்லங்கா விமானம் மூலிமா தான் இன்ஷா அல்லாஹ் சென்னையிலேருந்து வருவோம். திருப்பி சென்னைக்கும் ஏர்லங்கா ஸ்ரீலங்காவுடைய விமான சேவையான ஏர்லங்கா அந்த விமானத்தில் தான் ரிட்டர்ன் வருவோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த ஸ்ரீலங்காவுடைய பர்ஃப்யூம் ஐட்டம். டியூட்டி ஃப்ரீயில் உள்ள பர்ஃப்யூம் ஐட்டம்லாம் உங்களுக்கு காட்டுற பாருங்க. எல்லாமே ஒரிஜினல். டியூட்டி ஃப்ரீயில் வாங்குறதுனால உங்களுக்கு வந்து இதை வந்து யூஎஸ்டிலையும் வாங்கலாம், ஸ்ரீலங்கன் ருபீஸ்லேயும் வாங்கலாம், இந்தியன் ருபீஸையும் அவங்க கன்வெர்ட் பண்ணி மாற்றிக்குவாங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை.